அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் மேல் அதீத அன்பு, பாசத்தை, நேசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கும், காதலன் காதலி ஒற்றுமைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்காக கூட இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் இந்த எந்திரத்தை வரையணும். இது வந்து பிளாக் கலரில் நான் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து ப்ளூ கலரோ ரெட் கலர் பேனாவோ இல்லது பிளாக் கலர் கூட யூஸ் பண்ணலாம். உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை கூட பயன்படுத்தலாம். பென்சில் கூட பயன்படுத்தலாம். பேப்பர் வந்து ஒயிட் கலர் பேப்பராக இருக்கணும், பிளெயின் பேப்பராக இருக்கணும், பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்க்ரீனில் வரப்போகிற இயந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வரையணும், அதாவது ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் பேர்கள் எழுதும் போது இடதுகை பக்கம் கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதுங்க. அதாவது உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கிற, பழகாமல் இருக்கிற, அல்லது சண்டை போட்டு போனவங்க யாரோ அவங்களுடைய பேர், ஆணோ பெண்ணோ அவங்க பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே எழுதணும், ரைட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேர் எழுதணும். உங்கள் பேர் மாத்திரம் போட்டால் போதும். அவங்க பேர் போடும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. போட்டு முடிச்சப்பறம் மடித்து இதை தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு இதை வந்து எரிக்கணும். எரிச்சிட்டு சாம்பலை எங்கேயாவது வெளியே தூரமாக தூக்கி போடலாம், நல்லா சுத்தமான இடமா பார்த்து. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஷிங்க் இருக்குனாக்கா அந்த ஷிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுருங்க. ஸ்கிரீனில் பார்க்குற எந்திரம் தான். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே 8 கட்டங்கள் வர்ற மாதிரி குறுக்கும் நெடுக்குமாக கோடுகள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க, அதுக்கப்புறம் 1 போடணும், அதுக்கப்புறம் 2 இருக்கிறதுல 2, அப்புறம் 3, அதுக்கப்புறம் 4, 5, 6, 7, 8, இப்படி 1 by 1 நீங்கள் ஃபில் பண்ணணும். 1லேருந்து ஆரம்பித்து 8ல் முடிக்கணும். அந்தந்த நம்பர் எங்கெந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் பேருக்கு எழுதி நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.